September 14 திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட திருவிழா. கிபி 312ஆம் ஆண்டு அரசர்கள் கான்ஸ்டன்டைன் மற்றும் மேக்லண்டியூஸ் இருவருக்கும் நடைபெற்ற போரில் அரசன் கான்ஸ்டன்டைன் தான் வெற்றி பெறுவதற்காக ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபித்தார். அரசர் கான்ஸ்டன்டைனின் மன்றாட்டை கேட்ட ஆண்டவர் இயேசு வானில் சிலுவை அடையாளத்தினை தோன்ற செய்து ஆசீர்வதிக்க அரசர் கான்ஸ்டன்டைன் போரில் வெற்றி பெற்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த விரும்பிய அரசர் கான்ஸ்டன்டைன் திருச்சிலுவையினை ரோமையின் அடையாள சின்னமாக ஏற்றுக்கொண்டு தன் போர் வீரர்களின் கவசத்தில் பொறிக்க உத்தரவிட்டார். அரசர் கான்ஸ்டன்டைனின் தாயாரான ஹெலினா புனித பூமிக்கு திருப்பயணம் மேற்கொண்ட போது கிபி 326ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் நாள் ஆண்டவர் இயேசு அறையுண்ட திருச்சிலுவையினை கண்டுபிடித்தார். ஆண்டவர் இயேசு அறையப்பட்ட உண்மையான திருச்சிலுவையினை கண்ட அரசர் கான்ஸ்டன்டைன் கல்வாரி மலையில் 2 ஆலயங்களை கட்டி எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி திருச்சிலுவைக்கு வணக்கம் செலுத்தினார். கிபி 614ஆம் ஆண்டு பெர்சிய அரசன் இரண்டாம் சொஸ்ரோஸ் சிரியா மற்றும் பாலஸ்தீனத்தை கைப்பற்றி பல்வேறு பொக்கிஷங்களை அபகரிக்க திருச்சிலுவையினையும் தன்னோடு எடுத்து சென்றார். கிபி 629ஆம் ஆண்டு கான்ஸ்டாண்டினோபிளின் பேரரசர் ஹெராக்ளியஸ் பெர்சிய நாட்டின் மீது படையெடுத்து ஆண்டவரின் திருச்சிலுவையினை கண்டுபிடித்தார். பேரரசர் ஹெராக்ளியஸ் ஆண்டவர் சுமந்த சிலுவையினை மிகுந்த பக்தியோடு சாக்கு உடை அணிந்து எருசலேமிற்கு கொண்டு வர கிபி 629ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் நாள் திருச்சிலுவையினை எருசலேமிலிருந்த ஆலயத்தில் நிறுவி மகிமைப்படுத்தினார். திருசிலுவை உயர்த்தப்பட்ட திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் வாழ்விலுள்ள துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு மன வலிமையினை அருளும்படியாக ஆண்டவர் இயேசுவிடம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.